dhanush இப்போதைக்கு ஒரே ஹாட் டாபிக் அவராக தான் மாறிட்டார். எப்பவுமே அவர் தான் மாறுவார். குறிப்பாக இப்போ பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, ரெண்டு விதமாக இதை வந்து பார்க்கப்படுது. ரெண்டு விதமாகவும் சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று என்னென்னா, இப்போ dhanush திருந்த மாட்டார்ப்பா, அவர் இப்படி தான்ப்பா, அவர் என்ன ரேஞ்சுக்கு போனாலும் சரி அவர் மறைய மாட்டார், அவருக்கு அது அது ஊர்ன குணம் அப்படின்னு இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் dhanush ஐ சுற்றி ஒரு சதிவலை பின்னப்படுகிறது. dhanush உக்கு எதிராக ஒரு பெரிய கும்பலே வந்து வேலை செய்து அந்த கும்பல் பண்ணுற வேலை தான் dhanush உக்கு இப்படியாப்பட்ட விஷயம். குறிப்பாக அவரை வந்து பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், அது இது இதெல்லாம் தொடர்ந்து வரும்பொழுது அந்த கும்பல் தான் அதை செய்யுது. ஏங்க ஒரு காலத்தில் அந்த மனுஷன் இருந்திருக்கலாங்க, வந்து dhanush இருந்திருக்கலாம், முன்ன பின்ன இருந்திருக்கலாம், வந்திருக்கலாம், எல்லாம் ரைட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாலிவுட்டு ஹாலிவுட்டை தாண்டி வேற ஒரு லெவலுக்கு போயாச்சு dhanush உடைய மார்க்கெட்டு. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக அப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, இப்போ இதை பேசுறதுக்கான காரணம் வந்து ஒரு சீரியல் நடிகை சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி. அந்த பேட்டியில் அவர் சொன்ன விஷயம் வைரல் ஆயிடுச்சு. அப்பட்டமாக பேரை சொல்லி சொன்ன விஷயம் வந்து வைரல் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி அது என்ன பேட்டி, அதனுடைய இது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி dhanush வந்து சமீபத்தில் நடந்த ஆடியோ லான்ச். அந்த ஆடியோ லான்ச்சில் ரொம்ப வழக்கமாக ஆடியோ லான்ச்னா ரொம்ப மெதுவாக அப்படியே பவ்யமாக தலையெல்லாம் கீழே குனிஞ்சு அப்படி பார்த்தா வந்து அவருடைய மேனர்ஸ், அவருடைய ஸ்டைல் வந்து ஏறக்குறைய ரஜினி மாதிரி. அதில் கூட இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. வாயை கோணையாக வச்சு பேசுனப்போ, ஏங்க ரஜினி ஃபேன்ஸ்லாம் இன்னும் ஏங்க ரஜினி மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஏன் உங்களை அது மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் நீங்களாவே இருங்களேன் அப்படிலாம் கூட சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே வந்து ரஜினியோட மருமகனாக இருந்த பொழுது ரஜினிக்கு ஒரு மகன் இருந்திருந்தா இப்படி தான் இருந்திருப்பாருன்னு நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அந்த டாபிக் போக வேணாம். அந்த ஆடியோ லான்ச்சில் dhanush பேசின ஒரு விஷயம் என்னென்னா, என்னை சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க, என் வளர்ச்சியை தடுக்க பார்க்குறாங்க, எனக்கு எதிராக ஒரு சதியை பின்னுறாங்க, அதெல்லாம் தாண்டி என்னுடைய ஒரு செங்கலை கூட யாராலையும் பிடுங்க முடியாது, என்ன ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, நான் வேறு வழியில், நான் என்னுடைய வழியில் நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன், என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டுன்ட்டு அந்த பேசின பேச்சு தான் பெரிய அளவில் வைரல் ஆச்சு. அது காரணம் என்னென்னா, dhanush உக்கு சமீபத்தில் நடந்த பிரச்சனைகள், சமீபத்தில் நடந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே மாட்டின விஷயங்கள், அதுக்கு முந்தைய விஷயங்கள், இப்படியா ஒவ்வொன்றா குறிப்பாக அவர் அதிகமாக வந்து காயப்பட்டது அப்படின்னா இந்த நயன்தாரா விக்னேஷ் சிவன் கல்யாண கேஸ் விவகாரம் வந்து அதில் வந்து அந்த உங்களுக்கு தெரியும், அந்த கிளிப்பிங்ஸை பயன்படுத்துறது, அதுக்கு அனுமதி பெறாமல் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டது. இது ஒரு பக்கம் ஓடி இருக்கும்போது அதிகமாக ரெண்டு தரப்பில் யார் பக்கம் நியாயன்ற அளவுக்கு வந்து பெரிய விவாதம்லாம் போயிட்டு இருந்து நிறைய பேர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒட்டு மொத்தமாக பல விழாக்களில் dhanush இப்படி குமுறி பேசுனதே கிடையாது, அதில் வந்து கொட்டி தீர்த்தார். இதை விட உச்சகட்டமாக ஒருத்தர் வந்து dhanush விழாவில் மைக்கை பிடிக்கிறாரு. பிடிச்சி ஒருத்தன் பெரிய ஆளாகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது.
மிக பெரிய ஆளை வருது. ஒன்று, அவன் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி பெரிய ஆளாகி மேலே உக்காருவான், அது ஒரு வகை. அப்படி மேலே உக்காந்தவனை அடி அடி அடின்னு அடித்து அதில் பெரிய ஆளாக ஒரு வகை. dhanush சார், நீங்கள் உஷாராக இருங்க, உங்களை சுற்றி ஒரு கும்பல் இருக்குது, உங்களை எப்படி அடிக்கிறாங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒருத்தர் நபர் உங்களை வந்து இந்த மாதிரி பெரிய ஆளாக ஆவணத்துக்காக அவங்க அடிக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா நீங்கள் வளர்த்து விட்டவங்கள், உங்களால் வளர்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு பேசினாரு. யார் யாது அப்படின்னு ரசிகர்களுக்கு யார் யாது யார் யாதுன்னு பேசும்போது, யார் இப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாரும்போது இவர் தாங்க தனுஷுடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ் அப்படின்னு. அப்போ தான் ஸ்ரேயாஸ் யாருன்னு தெரிய வரும். தனுஷுக்கு ஒரு மேனேஜர் இருக்காரான்னு கூட தெரிய தெரியும். இண்டஸ்ட்ரியில் பல பேர் கூட தெரியாது வந்து. ஏன்னா தனுஷோட ஆரம்பகட்ட காலங்களில் அவங்க அப்பா தான் வந்து கால் ஷீட் பார்த்துருந்தாரு, சம்பளம் பேசியிருந்தார், எல்லாம் ஓகே. அதன் பிறகு அவர் வளர்ந்து அதன் பிறகு திருமணம் செஞ்ச பிறகு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து அவங்களுக்கு வந்து கால் ஷீட் பார்க்கறது, அப்புறமா வந்து சம்பளம் பேசுறது. ஏன் தனுஷை வந்து ஒரு மாடர்னாக மாற்றுனதே ஐஸ்வர்யா தான். எப்படி இங்கிலீஷ் பேசணும், எப்படி சபைக்குள்ளே போகணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி பாலிவுட்டில் நடந்துக்கணும். எங்கள் VIP 2 சமயத்தில் நாங்கள் பாம்பே போயிருந்தோங்க. இவர் பேசுகிறார் இங்கிலீஷில், நடிகை காஜல் பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி, அதை பற்றிலாம் கவலையே படல. அதுதான், அதை பற்றிலாம் கவலைப்படல. எனக்கு இந்த இங்கிலீஷ் வரும், நான் படித்தது வந்து எம்ஜிஆர் ஜானகி ஸ்கூலு சாலை கிராமத்தில், நான் அவ்வளோதான் படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளோ தான் பேசுவேன், I don't கேர்ன்ற அளவுக்கு பேசிக்கிட்டே இருந்தாப்புல. இந்த தன்னம்பிக்கை தான் வேணும். இந்த தன்னம்பிக்கை அங்கேருந்து ஏறினது தான், சின்ன வயசுலேருந்து ஏறினது தான். சின்ன வயசில் என் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் உட்காந்துருந்தான். அவன் வந்து ரிமோட் கார் ஒன்று வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். டே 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 ஒரே ஒரு இதுடா நான் விளையாடுறேன்டா அப்படின்னு கேட்டப்போ கொடுக்க முடியாது போடான்னு அது என் மனசில் ஒரு காயமாயிடுச்சு. அந்த காயம்தான் ஒரு கட்டத்தில் நான் வளர்ந்த பிறகு ரோல்ஸ் ராய் கார் வாங்கி சும்மா வீட்டு முன்னாடி நிறுத்தி போர்த்தி வச்சிருந்தேன். இதுதாங்க என் லட்சியம், இதுதாங்க நான் dhanush அப்படின்னு சொன்னார். ஓகே, இதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆகச்சிறந்த நடிகர்களை எந்தவித asuran மாதிரி ஒரு படத்தை மாஸ்டர் பீஸ் அது. தனுஷை தவிர மீதி யாராவது நடிக்க முடியுமா அப்படின்னா கூட நமக்கு வாய்ப்பே இல்லைன்னு. ஆனால் சமீபத்தில் இப்போ வந்த குற்றச்சாட்டு என்னென்னா, மான்யா ஆனந்த் அப்படின்னு ஒரு டிவி சீரியல் நடிகை, அவங்க என்னென்னா இந்த வானத்தை போல, கயல், இந்த மாதிரியான சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மான்யா என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் என் செல்ஃபோனில் வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருது. ஒரு கதை இருக்குது, நல்ல ஸ்கிரிப்ட் இருக்குது, நல்ல ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு பெரிய கம்பெனி, உங்களால் நடிக்க முடியுமா அப்படின்னு உடனே நான் எதுவும் ரிப்ளை பண்ணல. ஆனால் எதிர்முனையில் ஒருத்தர் பேசுகிறார் வந்து உடனே பேசினப்போ, நான் ஸ்ரேயாஸ் பேசுகிறேன், தனுஷோடைய மேனேஜர், நீங்கள் நடிக்க விருப்பமா அப்படின்னு நான் சொல்கிறேன். சார் நான் கிளாமராக நடிக்க மாட்டேன், அப்புறம் வந்து வல்கரான காட்சிகளை நடிக்க மாட்டேன். ஓகே ஓகேன்னு கேட்டுன்னு வர்றாரு. சரி அதெல்லாம் ரைட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துப்பீங்களா அப்படின்றது எனக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சு.
இல்லை இல்லை சார், நான் இப்படியே நடிக்க மாட்டேன், இது மாதிரியே நடிக்க மாட்டேன்னு சொல்கிறேன், நான் எப்படி அது ஒத்துப்பேன் அப்படின்னு dhanush ஏ கேட்குறாரு. அப்படின்னா dhanush ஓடைய படமே அப்படின்னாலும் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னா யாரோடைய படமாக இருந்தாலும் சரி நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக அந்த அம்மா பேசியிருக்காங்க. அதோடு சேர்த்து அந்த மான்யா சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு போர்ஜரி காலாக கூட இருக்கலாம், dhanush சார் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் பேர்லேயோ உங்கள் மேனேஜர் பேர்லேயோ யாராவது கூட பேசியிருக்கலாம், ஆனால் அவங்க கரெக்டாக பேரை மட்டும் சொல்கிறாங்க, பேசுனது வந்து ஸ்ரேயாஸ் பேசுனாங்க அப்படின்னு அதை அவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், வந்து ஃபோன் ட்ராக் பண்ணியிருக்கலாம், ட்ரூ காலரில் போட்டு பார்க்கலாம், அவருக்கே ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்கலாம். ஆனால் அது ஓப்பனாக உடச்ச விஷயம் வந்து ரெண்டு விவாதம் ஆகுது. வந்து எப்பா இந்த மனுஷன் இன்னும் மாறலப்பா, இன்னும் வந்து இருக்காரு, மேனேஜர் விட்டு தேடுறாருன்னு இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் dhanush தரப்புலேருந்து இதற்கான எந்தவித பதிலும் இல்லை. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி ஸ்ரேயாஸ் அவர் போய் இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன, dhanushக்கு அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காரான்னு இன்னொரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது சமீபத்தில் தான் ஸ்ரேயாஸ் தான் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருப்பார் ஒண்டர் பார் நிறுவனம் சார்பில் வந்து என்னன்னா, சமீபத்தில் ஒண்டர் பார் நிறுவனத்துக்காக நடிகர் நடிகைகள் தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த போட்டு ஒரு விளம்பரம் வந்திருந்தது. அந்த விளம்பரத்தை நம்பி சில பேர் நேரடியாக போயிருக்காங்க, சில பேர் செக் பண்ணுறதுக்காக எங்களுடைய ப்ரொடக்ஷன் நிறுவனத்துடைய நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணியும் கிராஸ் செக் பண்ணியிருக்காங்க. அப்படி எதுவுமே கிடையாது, நாங்கள் அடுத்த ப்ரொடக்ஷனில் இறங்கலை. அப்படி நாங்கள் நடிகர் நடிகை தேர்வு அப்படின்னா அது முறைப்படியாக இருக்கும் வேண்டி இது மாதிரி ஒரு துண்டு சீட்டில் அதை டிசைன் பண்ணி சோஷியல் மீடியாவில் நாங்கள் பரவ விட மாட்டோம், இதை நம்பாதீங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், dhanush அங்கே பேசுனது வந்து என்னை சுற்றி ஒரு சதிவலை நடக்குது, எனக்கு பின்னால் வந்து யாரோ முதுகு பின்னால் குத்த பார்க்குறாங்க, என்னுடைய செங்கலை கூட உருவ முடியாதுன்னு சொன்னது. இங்கே ஒரு பக்கம் ஸ்ரேயாஸ் வந்து நீங்கள் வளர்த்தவங்க, உங்களால் வளர்க்கப்பட்டவர்கள், வளர்த்து விடப்பட்டவர்கள் உங்களுக்கு எதிராகவே பாயிறாங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம ரிஷி மூலம் நதி மூலம்லாம் தேடவே தேவையில்லை. இது ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலும் ஒரு பக்கம் என்னன்னா, நீங்கள் எங்கே ஒவ்வொரு இதுவாக அமலாபால்ல ஆரம்பித்து கிசு கிசு அதில் ஆரம்பித்து இதில் ஆரம்பித்து எங்கள் குடும்ப நல கோர்ட்டில் வந்து கேஸ் வந்தாலும் எந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் அதுக்கு dhanush தாம்பா காரணம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி dhanushஐ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மீறி இப்போ ஏன் அந்த நடிகை பேசணும் அப்படின்ற ஒரு காரணம் இப்போ சோசியல் மீடியாவில் போயிட்டு அது ரெண்டு விதமான காரணம் சொல்லுது. உண்மையிலேயே அவங்க தெரியாமல் சொல்கிறாங்களா, யாராவது சொல்லி கொடுத்து சொல்லியிருக்காங்களா, இல்லது வந்து அது உண்மையிலே வந்து போலி ஃபோன் காலா, இல்லை ஸ்ரேயஸ் பேரில் வேற யாராவது பேசியிருக்காங்களா, இதுக்கப்புறம் தெரிய வரும். ஆனால் dhanushக்கு எதெல்லாம் ஃபேவரான ஒரு விஷயம் நடக்க போகுதோ, dhanush சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பூமான ஒரு விஷயம் வரும்பொழுதெல்லாம் அவருக்கு எதிரான ஒரு செய்தி, அதுவும் குறிப்பாக இந்த பாலியல் சீண்டல், பாலியல் தொந்தரவு, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் சம்பந்தமான ஒரு செய்தியாக வருது அப்படின்னு ஒரு தரப்பினர் வந்து ரொம்ப ரொம்ப ஆதங்கப்பட்டு dhanush ரசிகர்களே கும்பிட்றாங்க. குறிப்பாக என்னன்னா, இப்போ ரஜினி கமல் அந்த பட பிரச்சனை போயிட்டு இருக்குங்களா, அதாவது கமல் தயாரிக்க ரஜினி நடிக்க இருக்கும் அந்த படத்தை சுந்தர்சி வெளியே போயிட்டார்.
யார் அடுத்த டைரக்டர்னு கார்த்திக் சுப்பராஜ்லேருந்து நித்திலன்லேருந்து ஒவ்வொரு பேராக சோஷியல் மீடியாவில் போட்டுருக்காங்க. ஆனால் திடீர்னு நேற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை dhanush தான் டைரக்ட் பண்ண போகிறார், dhanush தான் டைரக்ட் பண்ணுறாரு. அது உறுதியான தகவலே இல்லை, அதில் இல்லவே இல்லை. அது எப்படின்னு கூட நமக்கு தெரியல. வந்து dhanushக்கு அடுத்தடுத்த லைனப்பில் படங்கள் இருக்குது. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா dhanush தான் வந்து அஜித்தை டைரக்ட் பண்ண போகிறாருன்னு ஒரு சம்பவம் வந்து வந்தது ஒரு 3 மாதத்துக்கு முன்னே. அது ஒரு கட்டத்தில் காணாமலே போச்சு. இது மாதிரி திரியை வச்சு கொளுத்தி அதை பாட்டு விட வேண்டியது, அது புஸ்வானமாக போக வேண்டியது. இப்போ என்னன்னா ரஜினி படத்தை இவர் ஏன்பா டைரக்ட் பண்ண போகிறாரு? ரஜினி அதுக்கு ஒத்துப்பாரா? கமலுக்கும் dhanushக்கும் ஒத்து வருமா? dhanushக்கு இருக்கிற அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டுக்கு ஓகே. ஏம்பா தன் மகளை வச்சுன்னு வாழலை இவர், எல்லா தகப்பனும் உள்ளதானே, தன் மகளை வச்சுன்னு வாழலை, டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. இவர் எப்படி மாமனார் கூப்பிட்டு வந்து டைரக்ட் பண்ணு சொல்லுவாங்க? அது எப்படி பொதுமக்கள் ஏற்றுப்பாங்க? எங்க தமிழ் சினிமாவில் வந்து பொதுவாகவே தமிழ் சினிமா மக்கள் சென்டிமெண்ட்ல ஊர்னவங்க வந்து அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? இந்த மாதிரியான ஒரு கேள்வி இது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது, இல்லைங்க அவருடைய இந்தி படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த இந்தி படத்துக்கு ஒரு பஞ்ச் வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 90 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்டார் நைட்டு நட்சத்திர கலை விழா வெளிநாடுகளில் வந்து பெரிய ஃபேமஸ். இப்போ வெளிநாட்டுக்கு சர்வசாதாரணமாக போயிட்டு வராங்க. இப்போ வெளிநாட்டுக்கு வந்து அங்கேயே போய் சோலோவாலாம் போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராங்க. சோலோவாக போய் வந்து பட பூஜையில் கலந்துக்கிட்டு வராங்க. பல படப்பிடிப்புகள் வந்து வெளிநாட்டில் நடந்திருக்கு. 90 காலகட்டங்களில் இந்த ஸ்டார் நைட் வந்து பெரிய விஷயம். அது காரணம் என்னென்னா, முதல்ல அந்த ஸ்டார் நைட்டுக்கான விசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் வந்து டிக்கெட் கிடைக்கும், ஃப்ளைட்டில் போகிறதுக்கான காஸ்ட் அதிகம், அங்கே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சரியாக செய்யணும் அப்படின்ற விஷயம். அப்போ அந்த ஸ்டார் நைட்டுக்கு வந்து பல பேர் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, நடிகைகள் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 90களில் மிக பிரபலமாக இருந்த ஒரு நடிகை, அந்த நடிகை அப்போ தான் நடிக்க வந்த புதுசு. அவங்க வந்து ஒரு பிரபல நடிகர் வந்து ஸ்டார் நைட்டு கூட்டின்னு போனார். கூட்டும் போய் உண்மையிலே அந்த ஸ்டார் நைட்டை அவங்க பெரிய கனவோடு போகிறாங்க. ஒரு யூரோப் நாட்டில் போயிட்டு அங்கே நடக்குது. நடத்தா பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா நம்ம ஊரில் சமுதாய நல கூடம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு அரங்கில் நடக்குது. உட்காந்துங்கிறவங்க பார்த்தா ஒரு 30-40 பேர் இருக்காங்க. உங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஆகுது. கட் பண்ணி அது முடிஞ்ச பிறகு என்னங்க இது மாதிரின்னா இவ்வளோ தான் ஸ்டார் நைட்டு, இதுக்கப்புறம் வரவங்களை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு அந்த நடிகை வந்து. பெரிய அதிர்ச்சியாகி, நான் பேர் சொல்ல விரும்பலை, அப்போ அந்த 90 காலகட்டங்களில் பெரிய ஃபேமஸ். இல்லை என்னை விட்டுருங்க நான் கிளம்பிடுறேன், இதெல்லாம் சொல்லியே வரலன்னா இதெல்லாம் வந்து சினிமாவில் சர்வசாதாரணம். வெறும் சினிமாவில் சம்பாரிச்சு எவ்வளோ காசு நீங்கள் பார்க்க போகிறீங்க? இதெல்லாம் வந்தால் தானே, இங்கே வந்தால் தானே இதை விட 10 மடங்கு காசு வரும். இங்கே நிறைய பெரிய பெரிய ஆட்கள் உங்களுக்கு வந்து பழக்கமாவாங்க, அவங்களுடைய தொடர்பு கிடைக்கும், அவங்க உங்களை வச்சு படம் பண்ணுவாங்க, நீங்கள் நட்பாவீங்க, இது அதுன்னு சொன்ன உடனே வேண்டா வெறுப்பா வேறு வழி இல்லை, ஏன்னா மாட்டிக்கிட்டோம் நம்ம. அதுலேருந்து இந்த ஸ்டார் நைட்டுன்னு ஒரு குரலை கேட்டாலே நான் ஓடி வந்துடுவேன்னு அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து வெவ்வேறு வடிவங்களில் இருக்கிறது. இன்றைக்கி அதை ஓப்பனாக பேசுகிற லெவலுக்கு மாறி இருக்குது. அதாங்க வித்தியாசம். ஆனால் இதுவரை dhanush தரப்புலேருந்து எந்த பதிலும் இல்லை. ஒருவேளை இருந்தால் இன்னும் மாறலைங்களா dhanush அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஏன்னா ஒரு நடிகை, அது இளம் நடிகை, அந்த நடிகை வந்து இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கு ஒரு சேஃப்டியாக ஒரு பதிலும் சொல்லிடுறாங்க. அது வந்து பொய்க்காலாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஸ்ரேயாஸ் உஷாராக இருங்க அப்படின்றாங்க. ஆனால் அவர் தரப்புலேருந்து பதில் இல்லைன்னு பொழுது ஏன் தொடர்ச்சியாக இவர் மீது இந்த குற்றச்சாட்டு, ஏன் தொடர்ச்சியாக இவருக்கு எதிரான இந்த செயல்கள் அப்படின்றது வந்து பெரும் பேசு பொருளாக இருக்குது. அப்போ ஒரு சாதாரண நடிகன், ஒரு சாதாரண வீட்டு பையன், சாதாரண உருவம் கொண்டவன், நம்ம பக்கத்து வீட்டு மாதிரி இருக்கிறவன் வந்து சினிமாவில் அடுத்தடுத்துல ரேஞ்சில் ஏறக்கூடாதா, அவன் வளரக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இல்லைப்பா, இந்த தம்பி குசும்புக்காரரு, மௌனமாக இருந்து இதெல்லாம் பண்ணக்கூடியவர், இவர் லேசுப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு இன்னொரு தரப்பும் பேசிகிட்டு இருக்காங்க. இது dhanush தரப்பிலிருந்து வரும் பதில்தான் சரியான பதிலாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.